மிக மிக அவசியம். அதனால் வந்து திட்டமிடுதல் மிக அவசியம் உங்களுக்கு. அதனால் வந்து பண வரவுகளாகட்டும் அல்லது செலவுகளாகட்டும் அதை கரெக்டாக அதை முக்கியத்துவப்படுத்தி அதை நீங்கள் உங்களுடைய இதை வடிவமைச்சு கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். ஏன்னா வந்து ரொம்ப நாளாக உங்களுடைய வரவு செலவில் கொஞ்சம் திட்டமிடுதாமல் ஒரு சூழ்நிலை போயின்னு இருக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா ஏற்கனவே குரு பகவான் 12ஆம் பாவத்தில் இருந்தார். அதே மாதிரி அவர் இப்போ ஜென்மஸ்தானத்திற்கு வரார் இல்லையா? அதனால் உங்களுடைய செலவுகளை திட்டமிடுறது அல்லது எழுதி வைத்து அதை கட்டுக்கோப்பாக கொண்டு போவது மிக மிக அவசியம் மிதுன ராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக நல்லா கவனிச்சிங்கன்னா மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமே அவர் மூணாம் பாவத்தில் தான் இருக்கார். அதனால் சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கலாம். மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது ஞானமோட்சக்காரகன் அப்படிங்கிறதுனாலையும் சரிதான். அதே போல் வந்து சுக்கிரனுடைய அந்த சஞ்சாரத்தில் அவர் இருக்கிறதுனாலையும் சரிதான், சூரியனுடைய வீட்டில் இருப்பதும் சரிதான், உங்களுக்கு ஒரு சாதகமாகத்தான் இருக்கிறது. சகோதரர்கள் அல்லது சகோதரி இவங்க வகையில் உங்களுக்கு ஒரு பெரிய ஆதாயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது மிதுன ராசிக்காரங்களுக்கு. இந்த